வணக்கம் விருச்சிக ராசி அன்பு நேயர்களே. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் ஆற்றல், யோகம், அதிர்ஷ்டம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. பணவெள்ளம் உங்களுக்காக விழும். இனி நீங்கள்தான் கோடீஸ்வரர். அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் உள்ளுக்குள் எரியும் தீ, ஆனால் வெளியில் அமைதியான கடல். அவர்கள் சொல்வது குறைவு, ஆனால் நினைப்பது உலகத்தை மாற்றும் அளவு ஆழமானது. அவர்களிடம் காணப்படும் மர்மம் மற்றவர்களை கவரும் காந்த சக்தி. ஒரு பார்வை போதும், அவர்கள் சொல்லாமலே பல விஷயங்களை உணர வைக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் தோல்வி வந்தாலும் அது அவர்களை உடைக்காது, மேலும் வலிமையாக்கும். அவர்களின் மன உறுதி இரும்பை விட கடினமானது. அவர்கள் எழும்பும் போது அவர்களின் ஒளியை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் போராட்டமும் வெற்றியும் தரும் கிரகம். அந்த செவ்வாய் இவர்களுக்கு தீயின் தைரியம், சவால்களை எதிர்கொள்ளும் மனநிலை, ஆழமான தீர்மானம் ஆகியவற்றை வழங்குகிறது. அவர்களின் பிறப்பு குணத்தில் நெருப்பு கலந்த சக்தி உள்ளது. குரு இவர்களுக்கு அறிவு, சனி அவர்களுக்கு கட்டுப்பாடு, சந்திரன் இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சி தருகிறான். ராகு கேது இவர்களின் ராசியில் இருப்பது இவர்களின் வாழ்க்கையை தத்துவ ரீதியாக மாற்றும். இவர்களின் கிரகங்கள் சோதனை கொடுத்தாலும் அதே சோதனை இவர்களுக்கு புது பிறப்பு அளிக்கும். அவர்கள் தோல்வியிலிருந்து எழும் வீரர்கள். கிரகங்கள் சோதித்தாலும் இறுதியில் அவர்களையே மண்டியிடும். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களின் மனம் ஒரு ஆழ்கடல். அவர்கள் பிறரின் மனதை படிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். எவரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பினால் அந்த உறவுக்காக உயிரையே தியாகம் செய்வார்கள். அவர்களின் சிந்தனை வேகம் மிகுந்தது. சிக்கலான சூழ்நிலைகளில் கூட அவர்கள் சரியான தீர்வை கண்டுபிடிப்பார்கள். அவர்கள் மூளையில் ஒரே நேரத்தில் உணர்ச்சியும் தந்திரமும் செயல்படும். இதுதான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இவர்களின் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் திறக்கப்படுகிறது. ராஜயோகம் மற்றும் தனயோகம் சேர்ந்து இவர்களுக்கு பெரும் செல்வம் தரும். தொழில், அரசியல், கலை, தொழில்நுட்பம் எந்த துறையிலும் அவர்கள் பிரபலமாவார்கள். சனி இவர்களை சோதித்து குரு அவர்களை உயர்த்துவான். புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணங்கள், சொந்த வீடு, வாகனம் எல்லாம் சாதிப்பார்கள். அதிர்ஷ்டம் இவர்களை தாமதமாக தேடும், ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் நிறுத்தாமல் குவிக்கும். இவர்கள் முயற்சியும் அதிர்ஷ்டமும் சேரும் நேரத்தில் அரசர்களாக மாறுவார்கள். அன்பு இவர்களுக்கு பொருள் அல்ல, உயிர். அவர்கள் யாரையாவது நேசித்தால் அந்த உணர்வு காற்றைப் போல பரவிவிடும். அவர்களின் பாசம் ஆழமானது, ஆனால் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அது அவர்களின் கண்களில் ஒளியாக தெரியும். குடும்பத்தில் அவர்கள் ஒரு பாதுகாப்பு கவசம் போல இருப்பார்கள். அவர்கள் குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய தயார். மனிதநேயம் இவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அவர்கள் பிறருக்காக போராடும் போது தங்களையே மறந்து விடுவார்கள்.
விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் பிறருக்காக புரியாதவாறு வளர்வார்கள். அவர்கள் அமைதியாக உழைப்பார்கள். ஆனால் உலகம் அவர்களை சத்தமாக பாராட்டும். வரும் ஆண்டுகளில் இவர்களுக்கு அதிகார பதவி, மரியாதை, பெயர், செல்வம் அனைத்தும் கிடைக்கும். அவர்களின் பெயர் ஒரு பிராண்டாக மாறும். அவர்கள் தொடும் துறைகள் பிரகாசிக்கும். அவர்களின் ராஜயோகம் அவர்களை உயர்த்தி வீரயோகம் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் மரியாதை தரும். இவர்களின் வாழ்க்கை ஒரு செய்தி சொல்கிறது: வலிமை அமைதியில், வெற்றி பொறுமையில். ஏனென்றால் விருச்சிக ராசி என்றால் அது வெறும் ராசி அல்ல, அது ஒரு சக்தி, ஒரு மர்மமாய் இயக்கும் ஆற்றல். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய், தைரியத்தின், போராட்டத்தின், வெற்றியின் கிரகம். செவ்வாய் இவர்களுக்கு கொடுப்பது ஒரு தீப்பொறியாய் எரியும் மனநிலை. சவால்கள் இவர்களுக்கு பயமல்ல, அதுதான் இவர்களின் விளையாட்டு. அவர்களின் ராசியில் சந்திரனின் ஆழம் கலந்திருக்கிறது. இதனால் இவர்களின் மனம் ஒரு கடல் போல ஆழமானது, எவரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாதது. அவர்களின் சிந்தனை ரகசியமாய், ஆனால் அவர்களின் செயல் வெற்றியாய் முடியும். குரு இவர்களுக்கு ஆதரவு தரும்போது அறிவு, ஆன்மீகம், நிதிநிலை, செல்வம் அனைத்தும் பிரகாசிக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட புள்ளி என்றால் அது குருவின் அருள்தான். அந்த நேரங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் உச்சத்தை அடைவார்கள். சனி இவர்களை சோதிக்கிறான், ஆனால் அதே சனிதான் இவர்களை வலிமையாக்குகிறான். அவரை சந்திக்கும் முன் இவர்களின் நம்பிக்கை சோதிக்கப்படும். அவரை கடந்து சென்ற பின் இவர்களின் வாழ்க்கை தங்கமாக மாறும். அது தீயில் தகைத்து பொன்னாகும் உண்மைதான். ராகு இவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், புதுமையான எண்ணங்கள், அதிசயமான சாதனைகள் தரும். இவர்கள் ஒரு யோசனையை தொடங்கினால் அதை உலகமே கவனிக்கும். கேது இவர்களின் ஆன்மீக ஆழத்தை உருவாக்கும். இவர்களின் உள்ளம் தியானத்திற்கு பிறந்தது. ஒரு சமயம் இவர்களின் வாழ்க்கை முழுக்க மாறும். பொருளாதாரம் இருந்த இடத்தில் போராட்டம், போராட்டம் இருந்த இடத்தில் புத்தி வெற்றி பிறக்கும். அவ்வாறே விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல கிரக மாற்றங்களை சந்தித்திருப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு கிரகமும் இவர்களுக்கு மாறுதல் அல்ல, மீள் பிறப்பு தரும். அவர்களின் ராசி மர்மமாய் இருந்தாலும் அதிலுள்ள சக்தி ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கும் தீப்பொறி. அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சாதாரண சிந்தனையோடு வாழ்வதில்லை. அவர்களின் மனம் ஒரு ஆழமான கடல். அதில் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அலை போல உருவாகி அடுத்த நிமிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. அவர்களின் மனசாட்சி மிகவும் கூர்மையானது. மற்றவர்கள் ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்கும் போது இவர்கள் அதன் அடிப்படை உண்மையை கண்டுபிடிப்பார்கள். அதுதான் இவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்தும் நுண்ணறிவு. மேலும் இவர்கள் ஒரு முடிவை எடுக்கும் முன் பல கோணங்களில் சிந்திப்பார்கள். அவர்கள் யாரையும் சுலபமாக நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை நம்பினால் முழு மனதுடன் பின்பற்றுவார்கள். அந்த நம்பிக்கையில் ஒருவேளை ஏமாற்றம் ஏற்பட்டால் அந்த நொடியே அவர்களின் இதயம் கல்லாகிவிடும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் பாதியாக செய்ய மாட்டார்கள். அன்பு என்றால் முழுதாக, வெறுப்பு என்றால் முழுதாக. இவர்களுக்கு இடைநிலை கிடையாது. அவர்கள் ஒரு விஷயத்தில் முழு ஈடுபாட்டுடன் இறங்குவார்கள். அதனால்தான் அவர்களின் வெற்றி எப்போதும் ஆழமானதும் வலிமையானதுமாக இருக்கும்.
மேலும் இவர்கள் மனநிலை போர் வீரர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் மனதில் ஒரு தீர்மானம் உறுதியாக இருக்கும். அவர்கள் ஒருமுறை இது எனக்கு வேண்டுமென்றால் பூமி, ஆகாயம், காலம் கூட அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் அவர்கள் இதை அடையாமல் விடமாட்டார்கள். அதிலும் முக்கியமாக அவர்களின் நுண்ணறிவு சற்று மர்மமாய் இருக்கும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் யோசனையுடன் வரும். அதில் நேரடி அர்த்தமும் மறைமுக அர்த்தமும் இருக்கும். அவர்களின் கண்களில் அந்த அறிவின் மின்னல் ஒளி போல் எப்போதும் தெரியும். வாழ்க்கை முடிவுகள் இவர்களுக்கு மிக முக்கியம். அவர்கள் விரைவில் முடிவு எடுக்க மாட்டார்கள். ஆனால் எடுத்த பின் அந்த முடிவு கல் எழுத்தாய் நிற்கும். அந்த உறுதியே இவர்களை வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக மாற்றும். ஏனென்றால் சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சமாக இருக்கக்கூடிய மாதமே ஐப்பசி. அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினாறாம் தேதி வரையிலான ஐப்பசி மாதத்தில் மழை, வெள்ளம், புயல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அரசியல்வாதிகள் பெரும் புகழ் மிக்கவர்கள், தொழிலதிபர்கள், உலகத் தலைவர்கள், பிரதமர்கள், இராணுவ தளபதிகள், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அந்த வகையில் இந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி வரையிலான புரட்டாசி இருபத்தேழு முதல் ஐப்பசி இரண்டாம் தேதி வரையிலான இந்த மாதம் இந்த வாரத்திற்கான விருச்சிக ராசிக்காரர்கள் பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் வெளிநாடு யோகம் யோகம் உண்டாகும். புதிய வேலை கிடைக்கும். தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் நடந்து முடியும். சாமர்த்தியமான விஷயங்கள் நடக்கும். விரயத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இருப்பதால் சிலருக்கு கால், பாதம் மறைமுகமான பகுதிகளில் இருக்கும் பிரச்சனைகள் சரியாகும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். விரயங்கள் ஏற்படும் காலகட்டமாக இருந்தாலும் சுப விரயமாக இருக்கும். விரயத்தில் கவனம் தேவை. மனதிலிருந்த பாரங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்திலிருந்த பதட்டம் நீங்கும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். ஏனென்றால் வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகளில் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகம் ஏற்படும். உறவுகளால் ஏற்றம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கடன்களை அடைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வண்டி வாகனங்களை வாங்க அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ரகசியமாக ஒரு காரியத்தை செய்யும் போது ஜெயிப்பீர்கள். திடீர் பணவரவு உண்டாகும். நிறைய சங்கடங்களில் இருந்து வெளியில் வருவீர்கள். ஏற்றம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். நிறைய பயணங்கள் செய்யும் வாரமாக இருக்கும். உஷிஸ் மகா கணபதி வழிபாடு மேன்மைகளை கொடுக்கும். அதேபோல் தொழில் சுமூகமாக நடக்கும். பால்ய நண்பர்களிடமிருந்து இரவு உணவு கேளிக்கைக்கு அழைப்புகள் வரப்பெறுவீர்கள். புதிய முடிமுகங்களால் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்கள் செய்வீர்கள்.
அதிலும் முக்கியமாக அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்துதான் தற்பொழுது நாம் கிரகங்களின் நகர்வை பற்றி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்கிறோம். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும் பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்ரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குரு பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்பதை குறித்து பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களே, குரு எட்டில் மறைந்து விட்டார் என்று பலவிதமான சங்கடங்களில் உங்களை கட்டி போட்டது போல உணர்ந்து இருப்பீர்கள். இன்னும் பலர் அந்த ஆண்டவனே நம் பக்கம் இருக்கிறார் என்று சிறப்பாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இருந்தாலும் குரு அதிசாரமாக கடகராசிக்குள் நுழைகிறார். உங்களுக்கு ஒன்பதாம் பாகம் என்ன ஒரு அற்புதமான இடம் பாருங்கள். ஒரு மனிதருக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுப்பார். தந்தை இப்படியான ஸ்தானம் பெற்ற இடம் பாவகம் ஒன்பது. வாழ்க்கையில் என்ன பெரிய தேவை இருந்தாலும் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமரும் பொழுது அந்த தேவையை பூர்த்தியாக்க முயற்சி செய்வார். எப்படி என்றால், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் படித்து நான்கு பேர் முன்பாக நல்ல ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தால் அது தற்பொழுது நடைபெறும். அதே பிள்ளை படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் தற்போது அது நடைபெறும். அதே பிள்ளை திருமணத்திற்காக காத்திருந்தார் வர வேண்டும் என்றாலும் அது தற்பொழுது நடைபெறும். மொத்தமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இது இருக்கிறது. நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, குடும்பத்தோடு நேரம் செலவிட முடியவில்லை, வெளியில் சென்று வர முடியவில்லை என்று நினைப்பவர்களுக்கு கூட தற்பொழுது இந்த அதிசார குரு பெயர்ச்சி நல்ல மாற்றங்களை பலன்களை கொண்டு வரும். தொழில் ரீதியாக சில செலவுகள் செய்ய நேர்ந்தாலும் அதற்கான ரிட்டர்ன்ஸ் நல்லபடியாக எதிர்காலத்தில் அமைய வாய்ப்பு இருக்கிறது. தூர தேசங்களுக்கு செல்ல வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட இது ஒரு ஏற்றமான காலகட்டம். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவரவர் பிறந்த தசாபுத்திக்கு ஏற்றால் போல்தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடைபெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்பொழுது அந்த இடத்திற்கு போல் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழ்வதும் சத்தியமான உண்மை. வெள்ளிக்கிழமை தோறும் கோவில்களுக்கு சென்று இஷ்ட தெய்வத்திற்கு தீபம் போட்டு வாருங்கள். ஒன்பதாம் இடத்து அதிபதி நன்றாக வேலை செய்து உங்களுக்கு தேவையானவற்றை உங்களிடம் சேர்ப்பார். அது மட்டுமில்லாமல் வேத ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சி மூன்று ராசிகளில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நன்மைகளை தர இருக்கிறது. ஜோதிடத்தில் செவ்வாய் பகவான் முக்கிய கிரகமாக அறியப்படுகிறார். இவர் தைரியம், வீரம், துணிச்சல், ஆற்றல், சக்தி ஆகியவற்றை குறிக்கும் ஒரு கிரகமாகவும் நவக்கிரகங்களின் தளபதியாகவும் விளங்கி வருகிறார். தற்போது இவர் கடகராசியில் பயணித்தும் வருகிறார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. அதில் விருச்சிக ராசியும் ஒன்று. அடுத்ததாக செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியானது விருச்சிக ராசியின் லக்ன வீட்டில் நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம், வீரம் அதிகரிக்கும். தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை முடித்து வெற்றியை ஈட்டுவீர்கள். வீடு மராமத்து, புதிய வீடு வாங்குதல் போன்ற வேலைகளை செய்வீர்கள். கடின உழைப்புக்கான வெற்றி கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் தேடி வரும். நீண்ட காலமாக வாட்டி வதைத்து வந்த உடல்நலக் கோளாறுகள் நீங்கி ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நவராத்திரி ஆரம்பித்து நிறைவடைந்து முடிந்துள்ளது. அக்டோபர் ஆறு முதல் பன்னெண்டாம் தேதி வரையிலான இந்த வாரங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதீத யோகத்தை பலத்தை பெறும் நல்ல காலகட்டமாக இருக்கும். மன அழுத்தங்கள் தீரும். கணவராக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கௌரவங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுத்த காரியங்களில் நன்மைகள் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. வசந்தங்கள் ஏற்படும் அமைப்பு உண்டாகும். ஆரோக்கியத்தில் வயிறு, இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. ஆசீர்வாதம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் காலகட்டமாக இருக்கும். வசந்தங்கள் ஏற்படும் அமைப்பு உண்டாகும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. குரு அதிசாரத்தில் இருப்பதால் அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடக்கும் யோகம் உண்டு. பெரிய அளவுக்கு அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். பணவரவு ஏற்படும். பணத்தை சரியான முதலீடு செய்வீர்கள். பணவரவு உண்டாகும். பதட்டமில்லாமல் நிதானத்துடன் எல்லாவற்றையும் எடுத்து செய்வீர்கள். இழுபறியாக இருந்த விஷயங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள் தீர்வது நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்வது முக்கியம்.
குறிப்பாக குரு அதிசார பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு அதிசார பெயர்ச்சியாகிறார். இந்த குரு அதிசார பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு அதிசார பெயர்ச்சியாகிறார். அதே நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேறு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கிறார். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு. சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞான காதகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில் நிகழும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் பார்க்கலாம். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் நிறைய தடைகளை சந்தித்து வருவீர்கள். பொருளாதாரத்தில் சிக்கல்கள் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் எக்கச்சக்க கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உத்தியோகத்திலும் இருக்குமான நிலை இருக்கும். திருமண தடையாலும் மனம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்லது மட்டுமே செய்வார். தற்போது அவர் எதுவுமே செய்ய முடியாத நிலையில் உள்ளார். குரு அதிசார பெயர்ச்சியில் இது எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றன. தற்போது குரு பகவான் பாகிஸ்தானத்திற்கு வருவதால் கடந்த கால பிரச்சனைகள், சிக்கல்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் குரு பகவான் பலமடைவதால் தடைப்பட்ட காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேறும். உங்கள் குடும்ப அமைப்புக்கு அதிபதியே குரு பகவான் தான். சுபகாரிய தடை விலகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் உறவு திருமணமாக மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுபக்கிரகம் பாக்கியம் ஸ்தானத்திற்கு வருவது பொற்காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் சாமர்த்தியம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்து தடைகளை கொடுப்பார். தற்போது குரு பகவான் சனியை நேரடியாக பார்ப்பதால் அந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பொருளாதாரங்களில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உங்கள் பெயர் புகழ் உயரும். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு செல்வாக்கு கூடும். உத்தியோகம், தொழில், கல்வி எல்லாவற்றிலும் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் தகுதி திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு மனதிற்கு பிடித்தபடியாக புதிய உத்தியோகம் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் வெற்றிகள் உண்டாகும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்.
பயணங்களால் ஆதாயம் உண்டு. உயர்கல்வியில் இருந்த தடைகள் விலகும். சமூகத்தில் விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். வியாழக்கிழமை நாளில் கடற்கரை அருகே உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நேர்மையான மற்றும் வெற்றிகரமான மாதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் கடின உழைப்பு மற்றும் நம்பிக்கைக்கான பலன்கள் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சிக்கான நிகழ்வுகள் நடக்கலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய மாதம் சிறப்பானதாக அமையும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை புரியும். பங்குகள், முதலீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ஆதாயங்கள் கிடைக்கலாம். தாமதமாக அல்லது வரவேண்டிய பணம் கைகளில் கிடைக்கும். புத்திசாலித்தனமான செலவுகள் மற்றும் நிதி மேலாண்மை மூலம் சேமிப்பை அதிகப்படுத்தலாம். குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருக்காது. திருமணமான தம்பதிகள் பாசமான அமைதியான தருணங்களை அனுபவிப்பார்கள். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கலாம். உங்கள் துணைவியுடன் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் பேச வேண்டும். இது புரிதலை அதிகரித்து பிணைப்பை அதிகப்படுத்தும். செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானுக்கு சிகப்பு வண்ண பூக்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் விநாயகர் அல்லது குலதெய்வத்தை வழிபட்டு அதன் பின்னர் பணிகளை தொடங்குவது நல்லது. இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் மற்றும் உயர்வின் பாதைகள். விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண நதி அல்ல, அது அதிர்ஷ்ட பாய்ச்சல் கொண்ட அருவி போல. அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் அந்த அருவி வெற்றி எனும் சமுத்திரத்தில் கலந்தே தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாக வரலாம். ஆனால் ஒருமுறை வந்தால் அது தொடர்ச்சியான சூரிய ஒளி போல பிரகாசிக்கும். அவர்கள் முப்பது வயதுக்கு பின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். அவர்களின் ஜாதகத்தில் சனி செவ்வாய் யோகம், குரு சந்திர யோகம் போன்ற புனித இணைப்புகள் உருவாகும் போது அவர்கள் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பத்தை அடையும். தொழிலில் உயர்வு, சொத்து சேர்ப்பு, அதிகாரம் அனைத்தும் அந்த யோகத்தின் விளைவு. விருச்சிக ராசிக்காரர்கள் பலமுறை நெருக்கடிகளை சந்திக்கலாம். ஆனால் கடைசி நிமிடத்தில் ஒரு தெய்வீக கை அவர்களை மீட்கும். அவர்களின் புண்ணிய பலன் தாமதமாக செயல்படும், ஆனால் மிகவும் வலிமையாக வெளிப்படும். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் கூர்மையான புத்தி, நம்பிக்கை மற்றும் உழைப்பு அவர்களுக்கு வெற்றி கொடுக்கும். அவர்கள் அரசு, ஆராய்ச்சி, மருத்துவம், ரகசிய சேவை, நிதித்துறைகளில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் எதை தொடுவார்களோ அதில் ஒரு மந்திரம் இருக்கும் போல. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையின் நடுவயதில் செல்வ யோகம் அனுபவிப்பார்கள். வீடு, வாகனம், நிலம், நகைகள் ஆகியவை இவர்களுக்கு கிடைக்கும். ஒரு காலத்தில் நெருக்கடியான வாழ்க்கை வாழ்ந்தவர்களும் பின்னர் ராஜாவாக வாழ்வார்கள். இவர்களுக்குள் மறைந்திருக்கும் ஆன்மீக சக்தி ஒரு நாள் வெளிப்படும். அந்த நாளில் அவர்கள் தங்களின் வாழ்க்கை நோக்கத்தை உணர்வார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்வது சாதாரண வாழ்க்கை அல்ல, உயர்ந்த வாழ்க்கை. ராகு கிரகம் இவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தரும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சியால் வெளிநாட்டில் பெயர், பணம், புகழ் அனைத்தையும் பெறுவார்கள். இவர்கள் பல சமயம் அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைப்பார்கள். ஆனால் பின்னர் திரும்பி பார்க்கும் போது அதே அனுபவங்கள் தான் அவர்களுக்கு வாழ்க்கையின் வலிமையாக மாறியிருப்பதை உணர்வார்கள். அவர்கள் தீவிரமான முடிவெடுக்கும் திறன் கொண்டவர்கள். சமூகத்தில் அல்லது அரசியலில் மேலிடத்தை அடைவதற்கான சக்தி இவர்களுக்குள் உள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் தலைவர்களாக உருவாகும் போது மக்கள் அவர்களை செயல் மனிதர்கள் என மதிப்பார்கள். இவர்களின் ஜாதகத்தில் ஒரு சிறப்பு வாழ்க்கையின் கடைசி பகுதியில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அந்த வளர்ச்சி பொருளாதாரத்திலும் புகழிலும் ஆன்மீகத்திலும் இருக்கும். அவர்களின் வாழ்க்கை ஒரு புது பிறவியைப் போல மாறும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் என்றால் அது ஒரு ராசி மட்டுமல்ல, அது அதிர்ஷ்டத்தை அடக்கி இயக்கும் காந்த சக்தி. அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தங்களுக்கான நேரத்தை காத்திருப்பார்கள். அந்த நேரம் வந்தவுடன் அவர்கள் எழும் விதம் புயலை போலிருக்கும். அதிர்ஷ்டம் இவர்களை எப்போதும் நிழலில் பின்தொடரும். மற்றவர்களுக்கு வெளிப்படையாக வருவது போல இல்லை. ஆனால் அவர்கள் நம்பிக்கை வைத்து உழைக்கும் இடத்தில் அதிர்ஷ்டம் அமைதியாக வந்து கதவை தட்டும். பிற ராசிகள் யோகங்களை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களை யோகங்களே வந்து சேரும். செவ்வாய் குரு இணைப்பு இவர்களுக்கு வீர யோகம் தரும். அது இவர்களின் சவால்களை கூட வெற்றிக்கான படிக்கலாகும். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தால் அது சாதாரணமல்ல, அது அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் திருப்பமாக இருக்கும். ஒரு நெருக்கடி வந்து போனால் அதன் வரும் காலம் ஒரு ராஜயுகம் போல பிரகாசிக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் புத்தி, உழைப்பு மற்றும் தீர்மானத்தால் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். அவர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் திடீரென நிதி அதிர்ஷ்டம் பெருகும். அது ஒரு வணிக வாய்ப்பு, புதிய முதலீடு அல்லது திடீர் லாபமாக இருக்கலாம். அவர்கள் ஒரு இடத்தில் நீண்ட காலம் நிலைத்து உழைத்தால் அந்த இடமே அவர்களுக்காக உயர்வு கொடுக்கும் தளம் ஆகும். மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறும் திறன் இவர்களுக்கு தனித்துவமானது. அவர்கள் சாமானிய பணியாளராக நுழைந்து தலைவராக வெளியே வருவார்கள். அதேபோல் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இவர்களுக்கு நிலையான செல்வம், மரியாதை, மற்றவர்களை வழிநடத்தும் தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கை ஓர் அதிர்ஷ்ட காவியமாகிவிடும். சரி, அதிர்ஷ்ட ராசிகள், கிரக பலன்கள், பரிகாரங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.